நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. அந்த காற்றிலே வந்து தவளை வருவது ஒரு கவிதை. அந்த கவிதையை தாயத்திலிருந்து எங்கள் ஆர்ஜே கவிதாயினி தயாளினி சிவநாதன் அவர்கள் எழுதிய இந்த கவிதையை இங்கே காற்றிலே தருகின்றேன், கேளுங்கள். கவிதை சிறகுகள் பறப்பதற்கே. சிறகுகள் பறப்பதற்கே. சீண்டாதே மானிடா, அறம்பல நீயும் அறிந்தவன் என்றால் பிற உயிர் உனக்கு பெருமதி இல்லையா? திறந்து பார் கண்ணை தெரிந்து கொள் உன்னை. சிறகுகள் பறப்பதற்கே. சீண்டாதே மானிடா, அறம்பல நீயும் அறிந்தவன் என்றால் பிற உயிர் உனக்கு பெருமதி இல்லையா? திறந்து பார் கண்ணை தெரிந்து கொள் உண்மை. இறைவன் படைப்பு என்றும் மேலானது. குறையும் நிறையும் கொடுப்பது பயனானால் நிறைவான வாழ்வை நினைத்தே மகிழ்ந்தேன். சிறையில் வாழச் செய்யாதே என்னை. இறைவன் படைப்பு என்றும் மேலானது. குறையும் நிறையும் கொடுப்பது பயனானால் நிறைவான வாழ்வை நினைத்தே மகிழ்ந்தேன். சிறையில் வாழச் செய்யாதே என்னை. உயிரின் மதிப்பை உணரா பாவியாய் பயிரிட்டு வளர்ப்பதேன் பாதகச் செயலை கயிற்றில் சுருக்கிடுவது கை வந்த கலையோ? துயிலும் மனிதா துணையாக காத்திடாயோ? உயிரின் மதிப்பை உணரா பாவியாய் பயிரிட்டு வளர்ப்பதேன் பாதகச் செயலை கயிற்றில் சுருக்கிடுவது கைவந்த கலையோ? துயிலும் மனிதா துணையாக்கி காத்திடாயோ? ஆமாம், அற்புதமான கவி வரிகள் தயாளினி சிவநாதன். நன்றி. மீண்டும் அடுத்த கவிதையில் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் இப்போது விடைபெற்று மீண்டும் வருவேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். இது ஆர்ஜிஆர் மோகன். நன்றி அன்பு உள்ளங்களே.